ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் தொண்ணூறாவது திருப்புகழ் பொது மகளிர் மேல் மயல் அறவேண்டி பாடியது. முகிலாமெனும் அழகும் காட்டி மதிபோல் உயர் நுதலும் காட்டி முகிழாகிய நகையும் காட்டி அமுதூரி மொழியாகிய மதுரம் காட்டி விழியாகி கனையும் காட்டி முகமாகிய கமலம் காட்டி மலை போலே வகையாமில முளையும் காட்டி இடையாகிய கொடியும் காட்டி வளமான கை வளையும் காட்டி இதமான மணிசேர்கடி தடமும் காட்டி மிகவே தொழில் அதிகம் காட்டு மடமாதர்கள் மயலின் சேற்றில் உழல்வேனோ. நகையால் மதன் உருவம் தீத்த சிவனார் அருள் சுதன் என்றார்க்கும் நலமே அருள் அமர் செந்தூருக்குள் உறைவோனே. நவமாமணி வடமும் பூத்த தனமாதினம் இபமின் சேர்க்கை நழுவா வகை பிரியம் காட்டு முருகோனே. அகமேவிய நிருதன் போக்கு வரவே சமர் புரியும் தோற்றம் அறியாமலும் அபயம் காட்டி முறை கூறி ஐராவத முதுகின் தோற்றி அடையாம் என இனிதன்பேத்தும் அமரேசனை முழுதும் காத்த பெருமாளே. மடமாதர்கள் மயலின் சேற்றில் உழல்வேனோ அமரேசனை முழுதும் காத்த பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். புன்சிரிப்பால் மன்மதனுடைய உடம்பை எரித்த சிவபெருமானுடைய திருக்குமாரரே, அனைவருக்கும் நலத்தை கொடுத்து திருச்செந்தூரில் விரும்பி உரைகின்றவரே, ஒன்பது மணிகளாகிய நவரத்ன மாலைகளுடன் கூடிய தனங்களை உடைய தெய்வயானை அம்மையின் அகல விடாத அன்பை காட்டி அருளும் முருகவேலே, அகங்காரம் மிகுந்த சூரபன்மன் போருக்கு வந்தவுடன் அவனுடன் போர் புரியும் திறம் அறியாது அபயம் தர வேண்டும் என்று முறையிட்டு ஐராவத யானை மீது வந்து அடைக்கலம் என்று இனியவனாகவும் அன்பாகவும் துதித்த இந்திரனை முழுவதும் காத்தருளிய பெருமிதம் உடையவரே, மேகம் போன்ற கூந்தலை காட்டி, பிறைச்சந்திர நெற்றியை காட்டி, முல்லை அரும்பு பற்களை காட்டி, அமுதம் ஊறும் இனிய மொழியை காட்டி, அம்பு போன்ற கண்களை காட்டி, தாமரை முகத்தை காட்டி, மலை போன்ற தனத்தை காட்டி, கொடி போன்ற இடையை காட்டி, கை வளைகளை காட்டி, வயிற்றின் கீழ்ப்பகுதியை காட்டி, சாதகத் தொழிலை காட்டி மயக்குகின்ற விலைமாதர்களின் மயக்க சேற்றில் அலையலாமோ? ஆசைக்கு மூல காரணம் மன்மதன் என்ற அஞ்ஞானம். அதனை ஞானாக்னியால் அழித்து விட்டார் சிவபெருமான். ஞானத்தீயால் ஆசை அழிக்க வேண்டும் என்பது பொருள். முருகவேல் யாவருக்கும் அருள் புரிகின்ற கருணாமூர்த்தி, வைதாரையும் வாழ வைக்கும் வரதன். இந்திரன் நாடு, வீடு, அரசு, ஆண்மை, மகன், மனைவி என அனைத்தையும் சூரபன்மனால் இழந்து துன்பம் அடைந்தான். முருகப்பெருமான் கருணை கொண்டு அவனுக்கு அனைத்தையும் காத்து அருளினார். பிரபஞ்சம் என்னும் சேற்றிலிருந்து விலக முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு அருள் புரிந்தார். மயக்கமாகிய சேற்றிலிருந்து மீள முருகப்பெருமானின் திருவடிகளே ஊன்றுகோலாகும். மீண்டு முக்திக்கரை சேரலாம். திருச்செந்தூரில் வாழும் குமரக் கடவுளே, இந்திரனை காத்த இறைவனே, மாதர் மயலில் விழாவண்ணம் காத்தருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் மாயா காரியத்திலிருந்து விடுபட முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி உய்ய முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.